அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Yaadhum பண்ணையில் இருக்கக்கூடிய மரங்களில் அப்பப்போ ஒடிந்து விழுகக்கூடிய கிளைகள், நம்ம கழித்து போடக்கூடிய கிளைகள், இது எல்லாத்தையுமே அங்கங்கே போடாமல் ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்தோம். அதே நேரத்தில் நம்ம கிணத்துக்கு போகக்கூடிய பாதையில் விழுந்த தென்னை மட்டைகள் எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுருந்தோம். இது இந்த பாதையை ரொம்ப மோசமான ஒரு சூழலை ஏற்படுத்தி நடந்து போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாகவும் ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு உணர்வை தரக்கூடியதாகவும் இருந்தது. இதை சரி பண்ணணும் அப்படிங்கிற முடிவோடு நானும் தம்பி சரவணனும் வரப்பைச் சிறப்பாய் திட்டத்தின் கீழே இந்த வரப்பை சரி பண்ணி இந்த பாதையினுடைய இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய வரப்பில் ஒரு 1.25 அடி 1.5 அடி ஆழம் எடுத்தோம். நம்மகிட்ட எவ்வளோ பெரிய மரக்கிளைகள் இருக்குது, எவ்வளவு பெருசு, எவ்வளவு அளவு இருக்குங்கிறத பொறுத்து நம்ம எவ்வளோ பெரிய குழி வேணால் எடுக்கலாம். நாங்கள் ஒரு அடி 1.25 அடி இருக்கக்கூடிய அளவு தான் எடுத்தோம். எடுத்து இதில் பெரிய கட்டைகள் கீழே போகிற மாதிரி போட்டு குச்சிகள் சுள்ளி எல்லாம் அது மேலே போட்டு அடுக்கிட்டோம். அதுக்கப்புறமா தென்னை மட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஓரத்தில் ஏற்கனவே அந்த பக்கத்து வரப்பை சரி பண்ணோம். அடுத்த நாள் பாதையினுடைய மறுபக்கமும் குழிகள் எடுத்து இருந்த குச்சிகள் எல்லாத்தையுமே அதில் போட்டு நிரப்பினோம். தென்னை மட்டைகள் ரொம்ப காலமாக இருந்ததுனால அதில் பாதி மக்கி குச்சிகளும் கால் வச்சா குத்திடுற மாதிரியான முள்ளும் இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாத்தையுமே சேகரித்து அது மேலேயே போட்டோம். இது என்ன முறை அப்படின்னு கேட்டால், நமக்கு இங்கே இருமடி பாத்தின்னு நம்மாழ்வார் ஐயா சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது ஜெர்மானியர்கள் பல நூறு வருடமாக பயன்படுத்தக்கூடிய இயற்கை வேளாண்மை தொழில்நுட்பம் தான். அவர்கள் கிடைக்கக்கூடிய பெரிய மர கிளைகளை குழி எடுத்து இல்லை குழி எடுக்காமலே கூட நிரப்பி அதில் இப்போ நான் பாருங்கள் ஆல இலைகள் போட்டு மூடிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்மகிட்ட கார்பன் தரக்கூடிய எளிதில் மக்கக்கூடிய மக்குகள் என்னென்ன இருக்கோ, கழிவுகள், இலை கழிவுகள், தாவர கழிவுகள், எரு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் மூடி அது மேலே விவசாயம் செய்யக்கூடிய முறை கூகுள் கல்ச்சர்னு சொல்லக்கூடிய ஜெர்மானியர்களுடைய முறை. அவங்க 3 அடியிலேருந்து 5 அடி 6 அடி வரைக்கும் கூட பண்ணுவாங்க. நமக்கு வரப்பு ஓரங்கிறனால ஒரு அடி மட்டும் ஏற்றுறோம். அதுக்கு மேலே கரும்பு சக்கை போடுறோம். இது தினசரி நமக்கு கிடைக்கிது. உதயமங்கலா டீ ஸ்டால்லேருந்து தினசரி கரும்பு சக்கைகள் வாங்கிட்டு வந்து போடுறோம். அந்த அந்த தேநீர் கடையிலேருந்தே எடுத்து வரக்கூடிய டீ தூள் அதையும் மேலே போட்டோம். பக்கத்தில் இருந்த வரப்பை கூட சரி பண்ணி அதுலேயும் நிறைய குச்சிகள் வெட்டி போட்டு அதில் கரும்பு சக்கைகளை போட்டு தயாராக இருக்குது. உள்ளே இருந்த புற்களையும் ப்ரஷ் கட்டர் மூலமாக கட் பண்ணி அதையும் சரி பண்ணோம். இப்போது இந்த பாதையும் நமக்கு சீராயிடுச்சு. இந்த பாதையினுடைய இரண்டு பக்கங்களும் நமக்கு இப்போது உபயோகப்படுத்துறதுக்கு ஏதுவாக இருக்குது. வரப்பைச் சிறப்பாய். நன்றி.